Hi friends, welcome to DM Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டான கிரேவி ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். சுரக்காய் கிரேவி. சுரக்காய் இருந்தால் கண்டிப்பாக இந்த கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு வாணலில் 1லேருந்து 2 ஸ்பூன் வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். ஆயிலுக்கு பதிலாக கடலெண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் கிரேவிக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாயோட அளவை நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நாம் இந்த கிரேவியில் மிளகாய் தூள் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, அதனால் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாயை சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 கப் அளவு தேங்காய் துண்டுகள் சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவியை ரொம்ப குயிக்காக 10 நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். தேங்காய் சேர்த்துட்டு கரண்டி வச்சு 2 நிமிஷம் இது போல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் வறுத்த நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. வறுக்காத கடலையாக இருந்தால் நல்லா வறுத்துட்டு தோல் உரிச்சிட்டு இது கூடவே நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த நிலக்கடலை தான் கிரேவிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் டெக்ஸ்சரும் கொடுக்கும். இது கூடவே ஒரு பூண்டு மட்டும் தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு அதிக அளவில் சேர்க்க வேண்டியதில்லை, ஒரு பல் இல்லைன்னா 2 பல் பூண்டு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். மறுபடியும் கரண்டி வச்சு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மசாலாவை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மறுபடியும் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். ஆயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா கேரளா ஸ்டைலில் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த ஸ்டேஜில் 1/4 ஸ்பூன் சோம்பு கூட சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா 1/4 கப் அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் எண்ணெயில் நல்லா வதங்குற அளவுக்கு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் மீடியம் சைஸில் நல்லா பழுத்து இருக்க ஒரு தக்காளி பழத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் விருப்பப்பட்டால் மிக்சி ஜாரில் கொரகொரப்பாக அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். சுரக்காயை தோல் சீவிட்டு 1/4 கப் அளவு நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். அதுவும் இது கூடவே சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவு சுரக்காய்க்கு நாம் சேர்த்துருக்க மசாலா சரியாக இருக்கும். நீங்கள் அதிக அளவில் செய்யும்போது நாம் சேர்த்துருக்க மசாலா பொருட்களை அதிகம் பண்ணிக்கோங்க. கரண்டி வச்சு ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி கூட காய் நல்லா வதங்கி வரணும். இந்த ஸ்டேஜில் 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டுக்காக 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கரம் மசாலா தூள் இல்லைன்னா கறி மசாலா தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
எல்லா மசாலா பொருட்களும் சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு இது போல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. 2 நிமிஷம் மட்டும் காய் இந்த அளவுக்கு நல்லா வதங்க விட்டுட்டு இப்போ காய் வேகிறதுக்காக ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. காய் நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் சரி பார்த்துட்டு ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு காய் நல்லா வேகிற அளவுக்கு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தண்ணி இந்த அளவுக்கு நல்லா வற்றி காய் நல்லா வெந்து வந்திருக்கும். காய் நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. வேகலைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் மூடி போட்டு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து அரைச்ச தேங்காய் நிலக்கடலை மசாலா பேஸ்ட்டை இது கூடவே சேர்த்துக்கோங்க. மசாலாவை நல்லா கெட்டியாக இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. மசாலா நல்லா கெட்டியாக இருந்தால் தான் நமக்கு சுரக்காய் கிரேவி நல்லா கெட்டியாக திக்கான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். தண்ணி விட்டு அரைச்சிட்டிங்கன்னா குருமா ஸ்டைலில் மாறிடும். அதனால் நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காய் அரைச்ச மசாலா சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷம் கிரேவி நல்லா திக்காகிற அளவுக்கு வேக விட்டுட்டு கடைசியாக கொத்தமல்லி இலை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் சுரக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதத்து கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இதே முறையில் பீர்க்கங்காய் புடலங்காய் வச்சு கூட நீங்கள் கிரேவி செய்யலாம். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிலக்கடலைக்கு பதிலாக முந்திரி சேர்த்துட்டு வறுத்து அரைச்சி கிரேவி செஞ்சிங்கன்னா நமக்கு நல்ல ஒரு ரிச் டேஸ்ட் கிடைக்கும். நாம் செஞ்சுருக்கிறது போலவே சுரக்காய் கிரேவியை இந்த முறையில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். சுரக்காயே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நாம் இன்றைக்கி செஞ்சுருக்கிறது போலவே நல்லா டேஸ்டான இந்த சுரக்காய் கிரேவியை நீங்களும் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் DM Rainbows Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு சூப்பரான ரெசிபியோட பார்க்கலாம். Thank you.